குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய நான்கு பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாடு மற்றும் வலம்புரி நாளிதழின் செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் இலங்கை நிறுத்தப்பட வேண்டும், மனித உரிமை பேரவையில் புதிய தீர்மானம் கோரி இணை அனுசரணை நாடுகளுக்கு முன்னணி கடிதம் என்றவாறு காணப்படுகிறது. விரிவாக பார்க்கையில், ஐநா மனித உரிமைகள் பேரவையில் எதிர்காலத்தில் கொண்டுவரப்படும் தீர்மானம் தமிழ் மக்களின் சம்மதத்தை பெற வேண்டும் என்றால் இலங்கை சர்வதேச நீதிமன்றிலும் ஏனைய சர்வதேச நீதி கட்டமைப்புகளிலும் நிறுத்தும் புதிய தீர்மானம் அவசியம். இவ்வாறு வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஐநா மனித உரிமை பேரவையில் இலங்கை விவகாரத்துக்கு இணை அனுசரணை வழங்கும் நாடுகளின் தூதரகங்களுக்கு கடிதம் அனுப்பி வைத்துள்ளது. இந்த கட்சியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செயலாளர் கஜேந்திரன் ஆகியோர் ஒப்பமிட்டு அனுப்பியுள்ள கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டவை வருமாறு: இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி பதினைந்து, பிப்ரவரி இருபத்தி நான்கு, செப்டம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் கூட்டாக வெளியிட்ட கடிதங்களை சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அந்த தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு முன்னரே, தீர்மானத்தின் நகல் வடிவம் வெளியாவதற்கு முன்னரே நாங்கள் முன்னைய தீர்மானங்கள் குறித்து ஏமாற்றம் அடைந்துள்ளோம் என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இதுதான் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, வடக்கு மக்களுக்கு நல்லது நினைத்தால் சட்டவிரோத மீன்பிடியை இந்தியா தடுக்க வேண்டும், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. வடக்கு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் சட்டவிரோத மீன்பிடியை இந்தியா தடுக்க வேண்டும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வலியுறுத்தி இருக்கிறார் என்ற செய்தி வலம்புரியினுடைய தலைப்பு செய்தியாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஏனைய செய்திகளுக்குள், பாட்டியின் மாத்திரையை உட்கொண்ட ஒன்றரை வயது குழந்தை உயிரிழப்பு, முல்லைத்தீவில் சம்பவம். முல்லைத்தீவில் பாட்டியின் மாத்திரையை உட்கொண்ட ஒன்றரை வயது ஆண் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. முல்லைத்தீவு மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கட்வாரி கட்குவாரி பகுதியில் நேற்று முன்தினம் இச்சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. யாழில் லஞ்சம் வாங்கிய போலீஸ் அதிகாரியின் மகன். யாழ்ப்பாணத்தில் போலீஸ் அதிகாரியின் மகன் ஒருவர் லஞ்சம் வாங்கிய நிலையில் அது தொடர்பில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாரிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தி. யாழில் தனிமையில் வசித்த குடும்பஸ்தர் நேற்று சடலமாக மீட்பு. கட்டமிடப்பட்ட செய்தியாக, லண்டனில் விபத்து, முல்லையைச் சேர்ந்த குடும்பஸ்தர் மரணம். லண்டனில் இடம்பெற்ற வீதி விபத்தில் முல்லைத்தீவை சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார் என்ற செய்தியும், ஆளும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் நேற்று கடும் வாய் தர்க்கம். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடையே கடும் வாய் தர்க்கம் ஏற்பட்டிருந்தது. நேற்றைய பாராளுமன்ற அமர்வுகளின் போது பிரதியமைச்சர் ரத்னகமகே மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் திலீப் வேதாராச்சி இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டது என்ற செய்தியும், யாழ் பல்கலைக்கழக பேரவைக்கு புதிய உறுப்பினர்கள் நியமனம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் வெளிவாரி பேரவை உறுப்பினர்களாக பதினாறு பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் கபில செனரவித்தினரால் இந்நியமனம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அடுத்து வரும் மூன்று ஆண்டுகளுக்கு செயற்படும் வகையில் இந்நியமனம் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களின் விவரம் வருமாறு: பேராசிரியர் ஏ எஸ் சந்திரபோஸ், ஓய்வு பெற்ற சமூகவியல் பேராசிரியர், இ பத்மநாப பத்மநாதன் முன்னாள் பிரதம செயலாளர் நிதி, எந்திரி எஸ் வினோதினி பிரதம பொறியியலாளர் கட்டடங்கள் திணைக்களம், எந்திரி ஏ சுபாகரன் திட்டப்பணிப்பாளர் ஏசியா பவுண்டேஷன், வைத்திய நிபுணர் என் சரவணபவன் மகப்பேற்று மற்றும் பெண் நோயியல் நிபுணர், ஷெரீன் அப்துல் சரூர் எழுத்தாளரும் பெண் உரிமை செயற்பாட்டாளர், கலாநிதி எம் அல்பிரட் முன்னாள் பீடாதிபதி பேராதனை பல்கலைக்கழகம், எந்திரி ஆ குணாலதாஸ் பட்டய பொறியியலாளர், செல்வகுமாரன் முன்னாள் பீடாதிபதி சட்டப்பீடம் கொழும்பு, வனயா செல்வரட்னம் பணிப்பாளர் வடமாகாண தொழில்துறை திணைக்களம், டி கே பி யு குணதிலக முன்னாள் பிரதி பொது முகாமையாளர் இலங்கை மின்சார சபை, எம் ஜே ஆர் புவிராஜ் முன்னாள் பணிப்பாளர் திரைசேரி, பேராசிரியர் சி சிவயோகநாதன் வாழ்நாள் பேராசிரியர் பேராதனை பல்கலைக்கழகம், பி எஸ் சரத்சந்திர முன்னாள் அரசு அதிபர் வவுனியா, க பிரபாகரன் சட்டத்தரணி, M A P N Abeysinghe மாகாண பணிப்பாளர் விவசாய திணைக்களம் வடமத்திய மாகாணம் என்று அந்த பதினாறு பேருடைய பேர் விவரங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது முப்ப முப்படை வீரர்கள் இதுவரை கைது என்ற செய்தியும், வடக்கின் போர் இன்று ஆரம்பம், யாழ் மத்திய கல்லூரிக்கும் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரிக்கும் இடையிலான வடக்கின் போர் என்று குறிப்பிடப்படக்கூடிய துடுப்பாட்ட சமர் இன்றைய தினம் ஆரம்பிக்கிற என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறதும். தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளாக சிறந்த நகர திட்டமிடல் மூலம் சுற்றுலாவிகளை ஈர்க்கலாம் அனு ஜனாதிபதி அனுரகுமார என்றவாறு ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இரு பெரும் துடுப்பாட்ட போட்டிகள் இன்று யாழ்ப்பாணத்தில் ஆரம்பம் என்ற செய்தியும், யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி சென்ட் ஜோன்ஸ் கல்லூரி அணிகள் மோதும் வடக்கின் பெரும்போர், சென்ட் பட்ரிக்ஸ் கல்லூரி யாழ்ப்பாணம் கல்லூரி அணிகள் மோதும் பொன்னணிகளின் போர் பெரும் துடுப்பாட்ட போட்டிகள் இன்று வியாழக்கிழமை ஆரம்பமாகின்றன என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இந்தியாவை மீறி வடக்கில் வேறு நாட்டை அனுமதியும் செல்வம் அடைக்கலநாதன் எம்பி என்ற செய்தியும், சுகாதாரத்துறை ஊழியர்களின் பணி புறக்கணிப்புகள் நிறுத்தம், நாடளாவிய ரீதியில் இன்று வியாழக்கிழமை நடைபெறவிருந்த அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தை இடைநிறுத்த சுகாதார நிபுணர்களின் சங்கம் தீர்மானித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இந்திய மீனவரால் ஒரு நாளில் ரூபாய் முப்பது முப்பத்தைந்து கோடி மீன் வளம் இழப்பு தேசிய மக்கள் சக்தி எம்பி சுட்டிக்காட்டு என்ற செய்தி இங்கே காணப்படுகிறது. இந்திய மீனவர்களின் எல்லை தாண்டிய மீன்பிடியால் வடக்கு கடற்பரப்பில் நாளொன்றிற்கு சுமார் முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான மீன் வளங்கள் சூறையாடப்படுகின்றன என்று தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தமது மீனவரை இந்தியா கட்டுப்படுத்த வேண்டும், இதுவே அது வடக்கு மக்களுக்கு செய்யும் நன்மை என்கிறார் பிமல். வடக்கு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இந்தியாவிற்கு இருந்தால் தனது நாட்டு மீனவர்களின் சட்டவிரோத செயல்பாடுகளை முடிவிற்கு கொண்டு வர வேண்டும். இந்திய சட்டங்களை கடுமையாக நடைமுறைப்படுத்தி இந்த பிரச்சினைக்கு ஒரு தீர்வை இந்தியா வழங்க வேண்டும் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து கல்வி கட்டமைப்பை மாற்ற கல்வி பேரவை நிறுவப்படும், பிரதமர் ஹரணி அமரசூரியா அறிவிப்பு என்ற செய்தியும், இந்திய மீன்பிடியை கட்டுப்படுத்துங்கள் ரவிகரன் எம்பி வலியுறுத்து என்ற செய்தியோடு ரூபாய் ஆறாயிரம் கோடி செலவில் மன்னார் முல்லையில் தீயணைப்பு பிரிவு உள்ளூராட்சி மன்ற அமைச்சர் அறிவிப்பு என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். அமைச்சரவை அளவை குறைப்பதால் நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியாது, விஜயதாச ராஜபக்ஷ சுட்டிக்காட்டு என்ற செய்தியும், ஆளும் கட்சிக்கு ஒரு நீதி எனக்கு வேறொரு நீதியா, ஆக்ரோஷம் அடைந்த அர்ச்சுனா எம்பி. ஆளும் கட்சிக்கு ஒரு நீதி எனக்கு ஒரு நீதியா என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சபாநாயகரிடம் கேள்வி எழுப்பினார். நேற்றைய தினம் பாராளுமன்ற அமர்வில் தனது கருத்தை முன்வைக்க நேரம் வழங்கப்படாமை குறித்து கேள்வி எழுப்பும் சந்தர்ப்பத்திலேயே அவர் இதனை தெரிவித்தார். ஆளும் கட்சி முன்வைத்த கருத்து தொடர்பில் தனது கருத்தை தெரிவிப்பதாக கூறி ராமநாதன் அர்ச்சுனா ஒரு நிமிட நேரத்தை கோரியிருந்தார். அவருடைய கோரிக்கைக்கு ஏற்ப அவருக்கான ஒரு நிமிடம் வழங்கப்பட்டது. எனினும் அவர் மற்றுமொரு கருத்தை முன்வைத்த காரணத்தினால் சபாநாயகர் அவரை மறுத்தார். அதற்கு பதிலளிக்கும் விதத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, ஆளும் கட்சிக்கு ஒரு நீதி எனக்கு ஒரு நீதி, நீங்கள் என்னை இடையூறு செய்கிறீர்கள், மறுபடியும் எனக்கு ஒரு நிமிடம் தாருங்கள், ஏன் நீங்கள் எங்களுக்கான நேரத்தை ஒதுக்குவதில்லை, முக்கியமான ஒரு காரணத்தை முன்வைக்க நேரத்தை தாருங்கள், பக்கச்சார்பாக நடந்து கொள்ள வேண்டாம் என தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர் வறுமையில், அஸ்வெசும மட்டும் போதுமா, சஜித் பிரேமதாச சபையில் கேள்வி. அஸ்வெசும கொடுப்பனவை வழங்குவதன் மூலம் மாத்திரம் வறுமையை ஒழிக்க முடியுமா என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. நேற்றைய தினம் பத்திரிகைகளில் அஸ்வெசும பயனாளிகளில் பலர் போதைக்கு அடி அடிமையானவர்கள் என்றும் இது தொடர்பான தகவல்கள் வெளிவந்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. தொடர்ச்சியாக சர்வதேச நுகர்வோர் தினத்தில் குரங்கு மயில்கள் எண்ணுவதா தேசிய பாவனையாளர் முன்னணி எதிர்ப்பு என்ற செய்தியும், செயற்கை அவயங்கள் பொருத்த இருபது பேர் தமிழ்நாட்டிற்கு பயணம். செயற்கை அவயங்களை பொருத்துவதற்காக வடக்கு கிழக்கைச் சேர்ந்த இருபது பயனாளிகளை நேற்றைய தினம் தமிழ்நாட்டிற்கு பயணமாகியுள்ளனர். யாழ் பல்கலைக்கழகத்தால் முன்னெடுக்கப்படும் செயல் திட்டத்தின் கீழேயே இவர்கள் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு சென்றனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் செல்வகுமாரால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த செயல் திட்டத்திற்கு வெளிநாட்டு அமைப்புகள் நிதியுதவி வழங்கி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பெண்ணின் சங்கிலி பறித்த ஒருவர் கைது.
வள்ளிவெளியில் பெண்ணொருவர் தங்கச் சங்கிலியை அபகரித்த சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று புதன்கிழமை காலை வள்ளிவெளி பகுதியில் பெண்ணொருவரின் தங்கச் சங்கிலியை மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் அபகரித்து சென்றனர். இது தொடர்பில் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இதே சமயம் சாவகச்சேரியில் மோட்டார் சைக்கிள் மற்றும் நகையுடன் ஒருவர் நேற்றைய தினமே கைது செய்யப்பட்டார். மற்றவரை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கிளிநொச்சியில் வாழ்வெட்டு நால்வர் மருத்துவமனையில். வாழ்வெட்டில் காயமடைந்த நிலையில் நால்வர் கிளிநொச்சி பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்ற சிகிச்சை பெற்று வருகின்றனர். தர்மபுரம் கட்டுக்காட்டு பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இந்த வாழ்வெட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து செய்திகளாக வாழைக்குலை சங்க தராசிற்கு சீல் வைப்பு. நீர்வேலி வாழைக்குல வாழைக்குலை உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்தின் வாழைக்குலை நிறுத்தல் கருவி ஒன்று மாவட்ட நிறுத்தல் அளவுகள் கண்காணிப்பு அதிகாரிகளால் சீல் வைக்கப்பட்டுள்ளது. வாழைக்குலை உற்பத்தியாளர் சங்கம் தொடர்பில் விவசாயிகள் முன்வைத்த முறைப்பாடுகளை அடுத்து யாழ் மாவட்ட செயலகத்தின் நிறுத்தல் கருவி அதிகாரிகள் அங்கு சென்று தராசுகளை பரிசோதித்தனர். இதன்போது பல கருவிகள் முத்திரையிடப்படாமல் பயன்படுத்தப்பட்டமை தெரிய வந்துள்ளது. அத்துடன் ஒரு தராசுக்கு சீல் வைக்கப்பட்டது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக மாத்திரைகளை உட்கொண்ட குழந்தை மரணம். பாதுகாப்பற்ற முறையில் வைத்திருந்த மாத்திரைகளை உட்கொண்ட குழந்தை உயிரிழந்துள்ளது. முல்லைத்தீவு மாங்குளம் கல்குவாரி பகுதியில் நேற்று முன்தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வீட்டில் பாதுகாப்பற்ற முறையில் வைக்கப்பட்ட மாத்திரைகளை குழந்தை உட்கொண்டுள்ளது. மயங்கி கிடந்த குழந்தையை பெற்றோர் மாங்குளம் பிரதேச மருத்துவமனையில் சேர்ப்பித்தனர். அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி பொது மருத்துவமனைக்கு குழந்தை மாற்றப்பட்டது. எனினும் குழந்தை உயிரிழந்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த செய்திகளாக போதை மாத்திரைகளுடன் வவுனியாவில் இருவர் கைது என்ற செய்தியும், சுற்றுலாத்துறையில் உள்ளோருக்கு ஓய்வூதியம் வழங்க நடவடிக்கை. சுற்றுலாத்துறையில் ஈடுபடுபவர்களுக்கு சமூக நலத்திட்டமும் ஓய்வூதிய திட்டமும் இந்த வருடம் அறிமுகப்படுத்தப்படும் என சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவன் சம்மித்த ரணசிங்க தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உயிரியல் தொழில்நுட்ப பாடத்தின் செயன்முறை பரீட்சை எட்டாம் திகதி. கல்வி பொது தராதர உயர்தரத்தின் உயிரியல் தொழில்நுட்ப பாடத்தின் செயன்முறை பரீட்சை எதிர்வரும் எட்டாம் திகதி ஆரம்பமாகின்றது. எட்டாம் திகதி ஆரம்பமாகும் இந்த பரீட்சை பத்தாம் திகதி வரை தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் நடைபெற உள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர்கள் நாயகம் அமித்த ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு திரைப்படமாகிறது மஹிந்தவின் வரலாறு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் சுயசரிதை ஒரு வாழ்க்கை வரலாற்றை படமாக்க தயாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான திட்டங்கள் நடைபெற்று வருவதாக முன்னாள் ஜனாதிபதியின் மகன் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ உறுதிப்படுத்தியுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
சந்தையில் மனித பாவனைக்கு ஒவ்வாத தேங்காய் எண்ணெய். உள்ளூர் சந்தையில் மனித பாவனைக்கு உதவாத தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படுவதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று புதன்கிழமை பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ சபையில் தேங்காய் எண்ணெய் குறித்து தெரிவித்த விடயத்திற்கு விளக்கம் அளிக்கையிலேயே மேற்கண்டவாறு அமைச்சர் தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டும் வலியுறுத்துகிறது நாணய நிதியம் என்ற செய்தியும், சாதாரண பரீட்சை அனுமதி அட்டை தபாலில். கல்வி பொதுதராதர சாதாரண பரீட்சைக்கு தோற்ற உள்ள மாணவர்களின் அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. பாடசாலை விண்ணப்பதாரிகளின் பரீட்சை அனுமதி அட்டைகள் அதிபர்களுக்கும் தனியார் விண்ணப்பதாரிகளின் அனுமதி அட்டைகள் அவர்கள் அனுப்பி வைத்திருக்கக்கூடிய முகவரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஏதேனும் திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டி ஏற்பட்டால் அதனை எதிர்வரும் பத்தாம் தேதிக்கு முன்னதாக நிகழ்நிலை ஊடாக சமர்ப்பிப்பதற்கான வசதிகளை ஏற்படுத்தியுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் கூறியுள்ளார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. செவ்வந்தி பற்றி தகவல் கூறின் ஒன் ஒன்று தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் பணப்பரிசு என்ற செய்தியும், தந்தை தாக்கி மகன் காயம் பலாங்கொடையில் சம்பவம் என்றவாறும் ஈழநாட்டு பத்திரிகையின் உள்நாட்டு செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் உள்நாட்டு செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய உட்பக்க செய்திகளுக்குள் ஸ்பீட் கன் சாரதிகளுக்கு ஆப்பு, போக்குவரத்து விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஸ்பீட் கன் சாதனங்கள் இலங்கை போலீசாருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. இரவில் மிகவும் திறம்பட பயன்படுத்தக்கூடிய இந்த சாதனம் சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் கூட ஒரு வாகனத்தை கண்டுபிடிக்கும் திறன் கொண்டது என்று போலீஸ் தரப்பினர் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், பிறவி குறைபாட்டை பிறக்கும் குழந்தைகளின் பிறவி குறைபாட்டுடன் பிறக்கும் குழந்தைகளின் வீதம் அதிகரிப்பு ஆய்வில் அதிர்ச்சி தகவல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. விளையாட்டு செய்திகள் செய்திகளுக்குள் விடாமுயற்சி வில்லியம்சன் ரச்சின், வீண் முயற்சி மில்லர், ஃபைனலுக்கு யோராக நுழைந்தது நியூசிலாந்து, பரிதாபமாக வெளியேறியது தென்னாப்பிரிக்கா என்ற சாம்பியன்ஸ் லீக் தொடர்பான செய்திகளும் காணப்படுகிறது. அதே போல கால்பந்தாட்ட போட்டி முடிவுகள், வயாவிளான் மத்திய கல்லூரி மற்றும் தெல்லிப்பளை மகாயானா கல்லூரி சாம்பியன் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் யாழ் பல்கலைக்கழகில் பல்கலைக்கழகில் மூன்றாவது சர்வதேச இந்து மாநாடு இன்று. யாழ் பல்கலைக்கழக இந்து கற்கைகள் பீடம் இந்து கலைகள் ஒரு பன்முக பார்வை எனும் துணைப்பொருளில் நடாத்தும் மூன்றாவது சர்வதேச இந்து மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று வியாழக்கிழமை ஆரம்பமாக உள்ளது. கைத்தொழில் அமைச்சர் யாழிற்கு நாளை விஜயம். கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹெந்துன்னெத்தி யாழ்ப்பாணத்திற்கு நாளை விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இதன்போது கைத்தொழில் துறை அபிவிருத்திக்காக சிறப்பு பார்வையிடுவதோடு தொழிற்சாலைகள் மற்றும் தொழில்பேட்டைகள் அமைப்பதற்கான முன்னேற்பாடுகள் குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட உள்ளது என்ற செய்தியும், வல்வையில் ஒரு பெண்ணொருவரின் சங்கிலி அறுப்பு, ஒருவர் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. மின் கட்டணங்களை அதிகரிக்குமாறு I M F பரிந்துரை.
இலங்கை மின்சார சபையின் கடன் தொகை மீண்டும் அதிகரித்து செல்லும் அபாயம் காணப்படுவதனால் மின்சார கட்டணங்களை அதிகரிக்குமாறு சர்வதேச நாணய நிதியத்துடன் சிரேஷ்ட அதிகாரி பீட்டர் பவர் கர பரிந்துரையை முன்வைத்தார் என்ற செய்தியும், கடல் வளங்களை சுரண்டும் சட்டவிரோதிகளை தண்டியுங்கள் சபையில் ரவிகரன் எம்பி என்ற செய்தியும் காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் காசா மீண்டும் கட்டியெழுப்பப்படும் ட்ரம்பின் திட்டத்திற்கு எதிராக திரண்ட அரபு தலைவர்கள். பாலஸ்தீன அதிகார சபையின் எதிர்கால நிர்வாகம் காசா பகுதியை கட்டியெழுப்பும் திட்டத்தை அரபு தலைவர்கள் முன்மொழிந்துள்ளனர். காசாவை முழுமையாக கைப்பற்றி அதனை மீண்டும் கட்டியெழுப்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த திட்டத்திற்கு மாற்றாக இத்திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பின்னணி பாடகி கல்பனா உயிர் மாய்க்க முயற்சி. பிரபல பின்னணி பாடகியான கல்பனா தனது உயிரை மாய்த்து கொள்ள முயற்சி செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. நாற்பத்தி நான்கு வயதான கல்பனா ஹைதராபாத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் அதிகளவான தூக்க மாத்திரைகளை உட்கொண்டு சுய நினைவற்ற நிலையில் இருந்துள்ளார் எனவும், இதனை அடுத்து அங்கு வந்த அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கல்பனாவின் வீடு சில நாட்களாக திறக்கப்படாமல் இருந்துள்ளதால் சந்தேகமடைந்த குடியிருப்பு வாசிகள் வீட்டின் கதவை திறந்து பார்த்தபோது குறித்த விடயம் தெரிய வந்திருக்கிறது. இந்நிலையில் கல்பனா தற்போது ஆபத்தான கட்டத்தை கடந்துள்ளார் எனவும் அவருக்கு வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகின்றன. ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் மன்னார் முல்லை மாவட்டங்களுக்கு தீயணைப்பு படை இல்லை சுட்டிக்காட்டிய செல்வம் எம்பி. மன்னார் முல்லைத்தீவு மாவட்டங்களில் தீயணைப்பு படை இல்லாத காரணத்தினால் திடீரென்று ஏற்படும் தீ விபத்துகளினால் பெரும் சிக்கல்களை எதிர்நோக்க வேண்டியுள்ள இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி நிலையங்கள் போலீசாரால் முற்றுகை, புதுக்குடியிருப்பில் சம்பவம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், போதை மாத்திரைகளுடன் வவுனியாவில் இருவர் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதே போல வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக தீவக பிரதேசம் புறநீங்களா என்ற தலைப்போடு ஆசிரியர் தலையங்கமும், இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களை தடுக்க நடவடிக்கை எடுங்கள் பாராளுமன்றத்தில் செல்வம் அடைக்கலநாதன், நீர்வேலியில் வாழைக்குலை தராசுக்கு சீல் வைப்பு, காப்போத்த சாதாரண தர பரீட்சைக்கான அனுமதி அட்டைகள் அனு அனுப்பி வைப்பு என்ற செய்தியும், வவுனியாவில் விரைவில் அரச மருந்தகம், யானை தாக்கியதில் பாகன் உயிரிழப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரி நாள்களுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய உட்பக்க செய்திகளாக ஹோட்டல் உரிமையாளர் மீது தாக்குதல், போலீஸ் பரிசோதகர் பணியிடை நீக்கம் என்ற செய்தியும், ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான கஞ்சா கட்டுநாயக்காவில் மீட்பு என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து போலி இலக்க தகடு கொண்ட வாகனங்களுடன் மூவர் கைது என்ற செய்தியும், வடக்கில் நிர்மாண பணிகள் ஊடாக இனவாதம் தலைதூக்க இடமளியோம் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
இதனைத் தொடர்ந்த கிழக்கு மாகாண செய்திகளாக கல்முனை பிரதேச செயலக விவகாரம் அழுத்தி கதைப்பதால் தீர்க்க முடியாது ரவூப் ஹக்கீம் எம்பி சொல்கிறார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. சித்திரவேலாயுத சுவாமி ஆலயம் ராஜகோபுர பணி மீள ஆரம்பம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஆயுதங்களை தேடி நடாத்திய அகழ்வு பணி கைவிடப்பட்டது என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் வர்த்தக போரிலிருந்து பின்வாங்க மாட்டோம் கனடா பிரதமர் அறிவிப்பு. அமெரிக்காவுடனான வர்த்தக போரிலிருந்து நாம் பின்வாங்க போவதில்லை என்று கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பாகிஸ்தானில் தற்கொலை தாக்குதல், ஒன்பது மக்கள் பலி, இருபது பேர் படுகாயம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. குருதிக்கொடை மூலம் இருபத்தி நான்கு லட்சம் சிசுக்களை காப்பாற்றிய ஜேம்ஸ் ஹாரிசன் காலமானார். இரத்த தானம் மூலமாக இருபத்தி நான்கு லட்சம் குழந்தைகளின் உயிர்களை காப்பாற்றிய ஆஸ்திரேலியாவின் ஜேம்ஸ் ஹாரிசன் காலமானார். இவர் தனது பதினெட்டு வயது முதல் எண்பத்தி ஒரு வயது வரை ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று முறை இரத்த தானம் செய்துள்ளார். அவரின் இரத்தத்தில் ஆன்டி டி எனப்படும் அரிய வகை எதிர்ப்பு சக்தி இருந்தது. இது பிரசவத்தின் போது தாயிடமிருந்து குழந்தைகளுக்கு பரவும் தீங்கு விளைவிக்கும் நோய்க்கிருமிகளை தடுக்க உதவியுள்ளது. ஜேம்ஸ் ஹாரிசனுக்கு பதினான்கு வயதில் சத்திர சிகிச்சை செய்யப்பட்டது. இதன் போது அவருக்கு பதிமூன்று யூனிட் ரத்தம் ஏற்பட்டது ஏற்றப்பட்டது. இதன் தானமாக கிடைத்த ரத்தமாகும். இரத்த தானத்தால் உயிர் பிழைத்தமையால் தானும் இரத்த தானம் செய்ய வேண்டும் என்று ஹரிசன் விரும்பினார். இதனால் பதினெட்டு வயதில் இரத்த தானம் செய்ய ஆரம்பித்தார். அந்த நேரத்தில் ஆஸ்திரேலியாவின் ரீசஸ் நோயில் நோயால் பிறந்த சிசுக்கள் மரணமாகின. இதற்கு தீர்வாக ஆன்டி டி எதிர்ப்பு சக்தி தேவைப்பட்டது. இவரின் ரத்தத்தில் அது அதிகமாக இருந்தது. இதனால் அவரின் ரத்தத்திற்கு அதிக தேவை ஏற்பட்டது. இதனால் அவர் இரு வாரங்களுக்கு ஒரு முறை குருதி தானம் செய்தார். சுமார் அறுபது ஆண்டுகள் இவர் இரத்த தானம் செய்தமையால் இருபத்தி நான்கு லட்சம் சிசுக்களின் உயிர்கள் காப்பாற்றப்பட்டன. இதனால் அவர் தங்க மனிதர் என்று புகழ் பெற்றார். இந்த நிலையில் ஜேம்ஸ் ஹாரிசன் தனது எண்பத்தி எட்டாவது வயதில் காலமானார் என்று அவரின் குடும்பத்தினர் அறிவித்துள்ளனர் என்றவாறு உலக செய்திகள் காணப்படுகின்றது. அயோத்தி ராமர் கோயிலில் தாக்குதல் நடத்த பாகிஸ்தான் சதி, பத்தொன்பது வயது இளைஞன் கைது என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளாக யாழில் இருந்து முல்லைத்தீவிற்கு வருகிறது தீயணைப்பு படை, செல்வம் எம்பி சபையில் சுட்டிக்காட்டு என்ற செய்தியும், தாதியர் தாதியர்கள் இன்று காலை மூன்று மணி நேர போராட்டம் என்ற செய்தியோடு, யாழ் வீடொன்றில் ஆணின் சடலம் மீட்பு. யாழ்ப்பாணம் மருதடி வீதியில் உள்ள வீடொன்றிலிருந்து நேற்று புதன்கிழமை ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. நாற்பத்தொரு வயதுடைய நபரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தியால் தொடர்ந்து செல்கிறது. இவைதான் ஈழநாடு மற்றும் வலம்புரி நாளிதழின் செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, வடக்கு மீனவர்களின் வாழ்வை அழிக்காதீர்கள், இந்தியா வடக்கு மீனவர்களுக்கு செய்யும் சிறந்த உதவி அது மட்டும்தான், இந்திய பிரதமர் வருகையின் போது சுட்டிக்காட்டவும் தீர்மானம், நலன்புரி உதவிகள் வழங்கி பயனில்லை பிமல் ரத்நாயக்க. வடமாகாண மீனவர்களுக்கு இந்தியா வழங்கக்கூடிய ஆகச்சிறந்த உதவி தமது நாட்டு மீனவர்களின் அத்துமீறல்களை கட்டுப்படுத்துவது மட்டும்தான் என கூறியுள்ள அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்திய பிரதமரின் வருகையின் போது இந்த விடயம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்துவோம் என்றும் தெரிவித்திருக்கிறார் என்று தினகரனுடைய தலைப்பு செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயன் நாளிதழுடைய தலைப்பு செய்தியை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக வடமாகாண மீனவர்களின் நம்பிக்கையை காப்போம் அமைச்சர் சந்திரசேகர் வாக்குறுதி என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளாக போதை மாஃபியாவின் பின்புலம் இராணுவமே என்ற செய்தியும், அத்துமீறலை தடுத்தால் தமிழர்களுக்கு பேருதவி இந்திய அமைச்சர் விமல் தெரிவிப்பு என்றவாறும் உதயன் பத்திரிகையின் செய்திகள் தொடர்ந்து செல்கிறது. இவைதான் பொதுவாக இன்றைய பத்திரிகைகளின் பிரதான செய்திகளாக காணப்படுகிறது.